மேல மேலன்னு போய்கிட்டே இருக்கிறது தான் உழைக்கிறவங்களுக்கு அழகு. அப்படி தமிழ் சினிமாவில் டாப் ஹீரோயின் எடுத்து பிடிச்சிட்ட நயன்தாராவுக்கு அதுக்கும் மேல போகணுன்ற ஆசை வராமலா போகும்? அவர் நடித்து சில தினங்களுக்கு முன் திரைக்கு வந்த டோரா திரைப்படம் எப்படி, அதோட கலெக்ஷன் எப்படி, தியேட்டர்களுக்குள் விசில் எப்படி, விமர்சனங்கள் எப்படி என்ற ஏரியாவுக்குள்ள நாம நுழைய தேவையில்ல. ஆனால் நயன்தாராவின் விளம்பர ஆசைக்குள் நுழைந்து விமர்சித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது ரசிகர்களோட மனசு. சென்னையில் டோரா ரிலீஸ் ஆன தியேட்டர் வாசலில் பல அடி உயரத்தில் கட் அவுட் வச்சு அதற்கு பாலபிஷேகம் பண்ண வச்சுட்டாரு நயன். இதற்கான செலவுகளை அவரது ரசிகர் மன்ற தலைவர் விக்னேஷ் சிவனை பார்த்துக்கிட்டதாகவும் கூறப்படுகிறது. என்னை அறிந்தால் படம் வெளியான நேரத்துல அந்த படத்துல நடிச்ச த்ரிஷா பல இடத்துல தன்னோட சொந்த செலவுல தனக்கு கட் அவுட் வச்சுக்கிட்டாங்க. இதனால கடுப்பான அஜித் ரசிகர்கள் போமா அந்த பக்கம் என்று கட் அவுட்டை கழட்டி கடாசிய கொடுமையெல்லாம் நிகழ்ந்தது. அதுக்கப்புறம் த்ரிஷாவோட மார்க்கெட் கமர்கட்ட போல செல்லாம போனது. இது ஒரு விஷயம். இந்த வரலாற்றை உண்மையெல்லாம் புரியாதவர் அல்ல நயன்தாரா. இருந்தாலும் ஆசை யாருதான் விட்டு வச்சிருக்கு?
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.